கேள்வி கேளு.
ஐயா, வற்புறுத்தலால தான் கூட்டணி வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லிக்கிறாங்க, நிஜங்களா?
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. கூட்டணிக்கு யாரும் வற்புறுத்தலாம் இல்ல. இவருதான் வற்புறுத்தி வற்புறுத்தி எங்களை தொல்லை பண்ணிவிட்டாரு,
தெரியுது, நீ மூடு.
தொல்லை பண்ணிவிட்டாரு. ஆமா ஆமா, அவரு தான் தொல்லை பண்ணி எனக்கு கட்சி என் கையில என் கட்டுப்பாட்டுல இருக்கணும், அதுக்காக அதுக்காக எது எந்த விஷயத்துக்கும் எந்த லெவலுக்கும் நான் சமரசம் செய்யறேன் அப்படின்னு சொன்னதுனாலதான் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு ஓகேன்னுட்டாரு. அதனாலதான் சரி நாங்க வந்து பண்ணிட்டோம். ம்
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
போயிட்டியா? போ போ. அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி நானே நானே சுயமாக சொல்லக்கூடிய பதிலாகத்தான் இருக்கும். யார் ஒருவரும் கிட்டு வந்து நெருங்காமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். வந்தாலும் என்னுடைய பதில் மட்டும்தான். ஏனென்றால் இந்த கட்சி இந்த கட்சி ஐம்பது ஆண்டு காலமாக வளர்ந்து கொண்டிருக்கும் எங்கள் தலைவரும் தலைவியும் கட்டமைத்த கட்சி, எவருடைய பேச்சையுமே யாரையும் யாரையும் நம்பாத கட்சி. ஆமா, மத்தியில் இருக்கிற கவர்மெண்ட்டையே கலைத்த கட்சி எங்க கட்சி தெரியுமா? அதனால நீங்க கேள்வி கேளுங்க.
எத்தனை சீட்டு அந்த கட்சிக்கு கொடுக்க போறீங்க?
எத்தனை சீட்
இந்த கேள்விக்கும் நாங்க தான், அதாவது நான் தான் பதில் சொல்லணும். எத்தனை சீட்டு தானே, எத்தனை சீட்டு அப்படின்னு அவரை கேட்க கூடாது, எங்களை கேளுங்க.
இன்னும்
நாங்கெல்லாம் எடுத்த சீட்டு போக மீதி இருந்தா ஜோதிச்சுக்கோ. அடுத்த தர கண்ட்ரோல் ஃபுல்லா எங்களுக்குள்ள வரணும்.
போயிட்டான்டா,
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
உங்களை பேச விட மாட்டேங்கிறாங்களே, கட்டி வச்சுட்டாங்களே. கட்டி வைக்கவில்லை எங்களை. கட்டி ஒருபோதும் கட்டுப்படாத கட்சி எங்கள் கட்சி. எங்கள் தொண்டர்களும் அப்படிதான், யாரிடமும் கட்டுப்பட மாட்டோம். கையை மட்டும் வேகமாக ஆட்டுவோம். ஆஹ் அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி உறுதியாக என்னோட வாயிலிருந்து தான் வரும்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஏனென்றால் நான் ஒற்றை தலைமையை நம்புவன். இவன் சொல்லும் வார்த்தைகள் மட்டும்தான் அதிகாரமாக மாறுமே ஒழிய மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு இங்கே இடம் கொடுக்க முடியாது. ஆமா, ம் கேளுங்க.
மக்கள் தலைவரும் மக்கள் தலைவியும் இருந்திருந்தா அவங்க கூட கூட்டணி வச்சிருப்பாங்களா?
ம்
என்னதான் நடந்திருக்கும்?
அவர் இதுக்கு கண்டிப்பா நான் தான் பதில் சொல்லணும். ஏன்னா எங்களைய எங்க ஆட்சியே சென்ட்ரல் கவர்மெண்ட் கமுத்தது உங்க அவருங்க, அவங்கதான். அவங்க சும்மா விட்டுருமா? கமுத்தினது இவங்க தானே, அதெல்லாம் மறந்துட முடியுமா என்ன? உம் ஆஹ் அதனால இப்ப கேள்விக்கு பதில் வரேன். அவங்க வந்து இன்னொரு உசுரோடு இருந்திருந்தா அந்த தலைவரும் தலைவியும் இவரே இல்லையே, நாங்கெல்லாம் வந்து வாலாட்டவே முடியாது. ஆமா, அவங்க ஏதோ சொன்னாங்கல்ல, லேடியா இல்ல அப்படி சொன்னாங்கல்ல, அப்புறம் நாங்க வந்திருக்க முடியுமா என்ன? நான் ஏதோ இவரோட இவரோட பிரச்சனைக்கு நாங்க ஒரு சொல்யூஷனா இருக்கோம். அதாவது போதைக்கு நாங்க ஊறுகாயா இருக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு அவர் இருக்காரு. ஆனா அது கிடையாது. அது என்னன்னு சொல்லிட்டு வர்ற எலெக்ஷன்ல தெரிஞ்சு போயிருந்தோம்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்த மேட்டுக்கு வந்து நான் இந்த கவர்மெண்ட் கவர்மெண்ட் விட நான் வந்து இந்த இந்த கட்சிக்கு தலைவரா இருக்கணுமா? கட்சிக்கு நான் மானமுள்ள மானமுள்ள தொண்டன் கண்டிப்பாக இருக்க மாட்டேன்.
மற்றவர்களின் பேச்சை கேட்டு பாரு, என்னோட ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியுது. என்ன பொம்மையை நினைச்சுக்கிட்டீங்களா? பொம்மை முதல்வர்லாம் அங்க இருக்காரு. உம் இதுக்கெல்லாம் இருக்க மாட்டேன். உம் எனக்கு இந்த தலைவர் வேணாம், இந்த கட்சி எனக்கு வேணாம். வேகமா போயிட்டுனே. இல்ல இல்ல, இதெல்லாம் ஒரு தமாசு. பாருங்க, இப்ப நான் பேசினா என்ன, அவர் பேசினா என்ன, அவர் யாரு? எங்க கூட்டணியில் இருக்கிறவர். என் வாயிலிருந்து வரும் அவரு நானும் ஓர் உடன்பிறப்பு. நான் சோறு தின்றால் அவர் வயிறு நிறையும். அவர் பேசினால் நான் பேசினது போல, நான் பேசினால் அவர் பேசியது போல.
ஆஹா.
அதனாலதான் என்னுடைய எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஒருமித்து ஒரே பாதையில் ஒரே நேர் கோட்டில் பயணிப்பதால் மட்டும்தான் அந்த வார்த்தைகள் பயணிக்கிறது. நான் சொல்ல வருவதை அவர் சொல்லிவிடுகிறார். இதுல என்ன தப்பு இருக்குது? அதனால் அவர் சொல்ல வார்த்தையை என்னுடைய வார்த்தைகளாக ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பேட்டி இதோடு நிறைவு செய்து கொண்டு நீங்கள் சந்தோஷமாக சென்று டிவியில் பிளாஷ் செய்துங்கள். நான் யார் என்பதை அப்பொழுது தெரியும், மக்களின் மனதிற்கு புரியும். அதனால் இத்துடன் இந்த பேட்டியை நிறைவு செய்து கொண்டு இந்த சாமி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல பேட்டியில் வாங்க, நல்ல கொஸ்டினோட நான் பக்கத்துல யாரும் அண்டாத பாத்துக்கிறேன். வரேன். சரி காம பதனி சத்தான். ஓ, ஆடியோ ஃபங்க்ஷனா? ஆமாப்பா, இந்த அங்கை அமரனை கூப்பிட்டாவே இந்த ராகம் இல்லாம என்னால பேச முடியாதுன்னு பாத்துங்களேன். ஏதாச்சும் கேள்வி கேட்டா நான் பொசுக்குன்னு கோவம் வந்துடும். ஏய் ஏய், அங்க என்ன பண்ற, இங்க என்ன பண்ற, உங்களை நீ அதை கேட்கற, நீ அதை கேட்கற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கோவம் வந்துடும். அதனால இதுக்கு நான் பெரும்பாலும் இந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வர்றதையே அவாய்ட் பண்ணிட்டு வந்தேன். ஆனா இப்ப ரீசெண்டா பாரு, நம்ம தாய் பிள்ளைங்களா பழவிட்டு வாங்கண்ணா நீங்க வந்தே ஆகணும்னா அங்கே அமரா அங்கே அமரா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பேரை போட்டோம்னா படம் நல்லா ஓடும். சரி, என்னால வந்து ஒரு படம் பெருசா ஓடுதுன்னா இந்த காலத்துல சரின்னு வந்து தொலைஞ்சிட்டு போனேன். ஐயோ வந்து வந்து அலைஞ்சு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்க?
அதனால சோ இப்ப நான் எதை சொல்லறது? ஆஹ் என்னப்பா இங்கேயுமா வந்து கேள்வி கேட்பீங்க, எனக்கு கோபம் படுத்தாத மாதிரி கேள்வி கேளுங்கப்பா.
இதுக்கு வந்து அவர் கேட்காம பாட்டை போட்டாங்கன்னு சொல்லிட்டு பணம் கோடி கோடியா கேட்டிருக்காரு.
ஆ கேளுங்க கேளுங்க.
அதுக்கு என்னங்க பதில் சொல்றீங்க?
எங்க கிட்ட பணம் கொட்டி கிடக்குது தம்பி, பணம் கொட்டி கிடக்குது. எங்க அண்ணன் வந்து அளையராஜா வந்து கேட்டிருக்காருன்னா, பணம் கேட்டிருக்காருன்னா காரணம் இல்லாமலாம் கேட்கல.
என்னடா சொல்ற?
அவர் ஏன் பணம் கேட்டாரு? இப்போ நம்ம தலை படம் வந்துருச்சு, அந்த படத்துல பாட்டை யூஸ் பண்ணிட்டாங்களாம்ப்பா. பாட்டுக்கு வந்து எங்க அண்ணன் போட்ட பாட்டு போட்டு யூஸ் பண்ணதுனால எங்க அண்ணன் வந்து ஏழு கோடி ரூபாய் கொடுன்னு கேட்டாங்க. இதுல என்ன தப்பு இருக்குதுங்கிறேன். ஏழு கோடி ரூபாய் வந்து போட்டு ஒரு மியூசிக் டைரக்டரை உட்காந்து வச்சிருக்கிறீங்க. ஏழு கோடி ரூபாயோ பார்த்து தெரியல, கோடி கணக்குல வாங்கி மியூசிக் அவரால் போட முடியாத மியூசிக்கை எங்க அண்ணனோட பாட்டு போட்டு அந்த தலை படம் ஹிட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவன் எழுதி வச்சிருக்கிறான். அப்படி இருக்கும்போது அது நாம எப்படி சொல்ல முடியும்? அதனால அந்த மியூசிக் டைரக்டரால கையலாவத தனங்கிற கையாலாத தனத்தினால தானே எங்க அண்ணன் எப்பவோ போட்ட பாட்டை வந்து இங்க போட்டு அந்த சுச்சுவேஷனுக்கு மேட்ச் ஆகுது, அதனால எடுத்து போடுறீங்க. உங்க டைரக்டரால ஆகல, கைய கையால ஆகல அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன்.
ம், யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்?
ஏன் நீங்க சொந்தமா பாட்டு போடுங்களேன், அவர் அதுக்கு தான் கேட்கிறாரு. அதனால தப்பா யாரும் புரிஞ்சுக்காதீங்க. அவர் பணம் கேட்டாரு, உண்மைதான். எதுக்கு ஒரு வார்த்தை தான் அவர்கிட்ட போய் கேட்கறது. நீங்க நேரா ப்ரொடக்ஷன் கம்பெனியில போய் அவங்க கிட்ட தான் ரைட்ஸ் இருக்குதுன்னு போய் கேட்டா அது என்ன, அவர் கோவம் வருமா வராதா?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
அதனாலதான் அவர் கோவம் வந்து பணத்தை கொடுன்ட்டாரு, கேஸை போட்டுட்டாருல. ஆஹ் இப்ப நான் முடிவா என்ன சொல்ல வரேன்னா, இப்ப எல்லாருமே இப்ப அவர் வந்து பணத்தை கேட்டதுனால என்ன தப்பு? அவர் வந்து அவரை மியூசிக் டைரக்டரா போட்டுருங்கப்பா உங்க படத்துல, முடிஞ்சு போச்சு, கதையே முடிஞ்சு போச்சு. அவர் வந்து ஏதோ பணத்தை கேட்பாரு, உங்க டைரக்டர் மியூசிக் டைரக்டர் கேட்கற மாதிரியே பணத்தை கேட்கறாரு. அவர் எப்பயுமே டீசெண்டா அப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் எத்தனையோ பேரை நடிகரையும் ப்ரொடியூசரையும் அந்த டைரக்டரையும் வாழ வச்சிருக்கிறாரு. அவர் போட்ட மியூசிக் இன்னைக்கும் கார்ல போகும்போது சுகமா கேட்கறக்குதே. அவரை கூப்பிட்டு அந்த படத்தை பாட்டு போட வச்சுட்டு போங்க, வேலை முடிஞ்சு போச்சு, சிம்பிள். இதை செய்யாம அவர் பாட்டை என்னது புதுக்கி போட்டுக்கிட்டு ஒரு கிரிக்கெட் படம் வந்துச்சியா, கிரிக்கெட்டை அடிச்சுட்டு நடந்து போகும்போது நீ பொட்டு வச்ச அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த படமே ஹிட் ஆச்சுங்கிறாங்க. இப்ப அந்த படத்தை மறந்துட்டாங்க, ஆனா அந்த பாட்டு வந்து இப்போ இதா இருக்குது. ஏன் சுச்சுவேஷனுக்கு உங்க தலைவர் உங்க மியூசிக் டைரக்டர் போட முடியல.